Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், மோடியோட லேட்டஸ்ட் ஸ்பீச்சை நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதானி அம்பானி கூட ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைன்னா இவங்க லாரி லாரியா பணத்தை வாங்கிட்டு எப்படி இது வரைக்கும் ராகுல் காந்தி வந்துட்டு அம்பானி அதானியை பத்தி பேசாம இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாபெரும் ஒரு குற்றச்சாட்டை வந்து எடுத்து வச்சிருக்காரு. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன மேம் பதில் சொல்ல போறீங்க?
அதாவது பிரதமர் அவர்களுக்கு வந்துட்டு தான் தோல்வி அடைய போறோம், இத்தனை நாள் உட்கார்ந்து அந்த நாற்காலி வந்து பறி போக போகுது அப்படின்ற அந்த பதட்டத்துல என்ன பண்றோம் அப்படின்றதே தெரியாம இருக்கு அப்படின்னு தான். அதனால இந்த இடத்துல வந்து நம்ம விமர்சனம் பண்றதை விட ஒரு மனிதாபிமானத்தோட அவரை ஒரு நல்ல மருத்துவமனையில சேர்த்து ஒரு உளவியல் ஆலோசனைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆலோசனையை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இத்தனை நாள் அவர் எப்படி வேணாலும் பேசியிருக்கலாம், ஒருவேளை மக்களை கூட கவனிக்காம இருக்கலாம். ஆனா நமக்கு வந்து ஒரு மனசாட்சியின்படி நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இந்திய குடிமகனுக்கு இந்த மாதிரி ஒரு அவலம் நடக்கும்போது நம்ம அவரை கொண்டு போய் ஒரு ம பரிசோதனை பண்ணி அவருக்கான ஒரு மருத்துவ ஆலோசனையை கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப விரும்புறேன். ஏன்னா அவர் எப்படி வந்து பேசக்கூடியவர், அவர் தினத்துக்கும் காலையில ஒரு மாதிரியான ஆடைகள், அப்புறம் கோவிலுக்கு போகும்போது வேற மாதிரியான ஆடைகள், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்த இந்த போட்டுக்கிட்டு இருந்தவர். அப்புறம் எனக்குன்னு ஒரு சைக்கிள் கூட இல்லை அப்படின்னு சொன்னவர். இன்னைக்கு என்னடானா திடீர்னு வந்துட்டு அதானி அம்பானி எல்லாம் வந்துட்டு காங்கிரஸுக்கு ஆதரவானவர்கள் அப்படின்னு சொல்றது எங்க போய் சொல்றதுன்னே நமக்கு தெரியல. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுவோம். அந்த அரசாங்கமே இன்னைக்கு பிரச்சனையில இருக்குன்னா நம்ம யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல. அதானியும் அம்பானியும் எப்படிப்பட்டவர்கள் நம்ம இந்த வரலாறை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும். இவருக்கு வந்துட்டு அம்பானி அவர்கள் அவங்களுடைய வீட்டுல வந்து ஒரு குடும்பம், அத திருமணம் மகளுக்கு. அப்போ அந்த திருமண விழாவுக்கு முன்கூட்டி நிச்சயதார்த்தம். அந்த நிச்சயதார்த்தத்துக்கு எங்க பில்கேட்ஸ்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கார். அந்த மாதிரி இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான செலிபிரிட்டிஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு இருக்கார். குஜராத்ல நடக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு சிறப்புன்னா, அந்த அங்க இருக்கக்கூடிய விமான நிலையம் பாதுகாப்பு படையினுடைய கீழே இருக்கு. அந்த விமான நிலையத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு வந்துட்டு இன்டர்நேஷனல் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. பன்னாட்டு விமானங்கள்லாம் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு இன்டர்நேஷனல் அந்தஸ்தை வந்து கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னு கேட்டா பிரதமர் மோடி அவர்கள்.
மேம், ஃப்ரெண்டுக்காக இது கூடவா பண்ண முடியாது?
அது இப்ப பாருங்க, அதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் விட்டுருக்காரு.
படத்துல எல்லாம் வில்லன்கள் எப்படி மாறுவாங்க அப்படின்னு பார்த்திருக்கிறோம். ஆனா நிஜத்துல ஒரு பிரதமர் இப்படி மாறுவாரா அப்படின்னு ஒரு நாள் கூட நம்ம கனவு கூட கண்டதில்லை. ஆனா இன்னைக்கு பிரதமர் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் ராகுல் அவர்கள் அம்பானிய பத்தியோ அதானி பத்தியோ விமர்சனம் பண்ணல? ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து பணம் வாங்கி இருக்கிறாரு அப்படின்னா அப்ப இவர் இத்தனை வருஷமா அதை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்றத அவரே சொல்லிடுறார். எங்க அப்பா வந்து இந்த குதிரைக்குள்ள இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எட்டாம் நம்பர் குதிரைக்குள்ள இல்லைன்னு, அந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு அவரே காட்டி கொடுத்துட்டார். நான் ஏன் அதானியும் அம்பானி எல்லாம் என்னுடைய விமானத்துல என் பக்கத்துல உட்கார வச்சு கூட்டிட்டு போனேன் அப்படின்னு சொன்னா நான் அதுக்கான பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்றதான் இன்னைக்கு வந்து அவர் பேசுனுடைய ஒரு வெளிப்பாடு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, லா எத்தனை லாரியில நீங்க வாங்குனீங்க, நல்லா தெரியும் நமக்கு, எத்தனை லாரியில அல்லது எத்தனை பத்திரங்கள்ல பாஜகவுக்கு அந்த பணம் வந்திருக்கு. தேர்தல் பத்திரம் என்பது ஊழலை ஒழிக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு ஒரு புதிய சாயத்தை வந்து பூசினாங்க. அப்போ அந்த தேர்தல் பத்திரம் யார் யாருக்கு எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த அளவுல இருக்குன்னா கிட்டத்தட்ட முக்கால் சதவீதம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் கிடைச்சிருக்கு.
கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி மேம்.
பாருங்க, மத்ததுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் குறைச்சல் தான். அப்போ இந்த கட்சிக்கு இவ்வளவு கோடிகள் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னா யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தா ஆஹ் இந்த அதானி அவங்களுடைய நிறுவனம், அவங்களோட சேர்ந்து இன்னும் மூணு நிறுவனம் சேர்ந்திருக்கு. அவங்க வந்து வாங்கிய அந்த தேர்தல் பத்திரம் எத்தனை அப்படின்னா ஐம்பத்தஞ்சு கோடி கிட்ட இருக்கு.
ஏங்கப்பா,
அப்ப அதுல எத்தனை கோடி பாஜகவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ரெண்டு கோடி வந்தாச்சு. அப்போ இதை வச்சு காங்கிரஸ்க்கு அதிகமா போயிருக்கா அல்லது வந்து பிஜேபிக்கு அதிகமா போயிருக்கா அப்படின்றத ஒரு சாதாரணமா ஒன்னாவது படிக்கிற குழந்தைய கேட்டா கூட சொல்லிடும். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் லாரி லாரியா வாங்கிட்டீங்க, லாரி லாரியா வாங்கினதுனால தான் நீங்க இன்னைக்கு வந்துட்டு தேர்தல் நேரத்துல அதானி பத்தியும் அம்பானி பத்தியும் விமர்சனம் பண்ணல. விமர்சனம் பண்ணலன்னு யார் சொன்னது? விமர்சனம் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ அதை மட்டும் செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி அது மட்டும் காதுல கேட்காம போயிடுச்சா இவருக்கு? என்னன்னே புரியல. அப்போ ஏதாவது ஒண்ணு மாத்தி சொல்லி விடுவோமா? இவருதான் சொல்லுவாரு, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர் தான் சொல்லுவார், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசலாம். அந்த மாதிரி இன்னைக்கு பிரதமருடைய நிலைமை இவ்வளவு மோசமான ஒரு சூழலுக்கு போகும் அப்படின்னு யாருமே நினைக்கல. இத்தனைக்கும் ஆர் எஸ் எஸ்ல கூட நினைச்சு பார்த்திருப்பாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு போயிருக்கு.
கண்டிப்பா தெரியுது.
அதனால இவரோட நெருங்கிய நட்புல இருந்து இவருக்கு வந்து தேர்தல் பத்திரங்கள்லாம் அதிகமா நிதியை கொடுத்து வள வளர்ந்தவர்கள் யாருன்னா அதானியும் அம்பானியும். கடைசியில அவங்க ரெண்டு தன்னுடைய இவ்வளவு ஆத்மார்த்தமான நண்பர்களை கூட காங்கிரஸ்க்காக விட்டு கொடுத்துட்டாரே இவர் பிரதமர்
மேம் பாருங்க மேம், எலெக்ஷனுக்காக எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணியிருக்காரு.
ஆஹ்
எங்க மேம் இதுக்கு ராகுல் காந்தி என்ன மாதிரியான பதிலடி கொடுத்திருக்காரு?
ராகுல் காந்தி அவர்கள் சரியா கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அப்போ தேர்தல் பத்திரத்துல எத்தனை நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியுமே, இதை வேற தனியா வேற நான் வந்து சொல்லணுமா அப்படின்னு அவர் ஒரு பக்கம். பிரியங்கா காந்தி அவர்களும் வந்துட்டு அப்படின்னா இவங்க எங்களோட தான் தொடர்புல இருக்கிறாங்களா, எங்களுக்கு தான் வந்துட்டு நண்பர்களா இருந்தாங்களா, அப்போ இத்தனை வருஷம் அவங்க சாதாரணமா ஒரு பணக்காரர் வரிசைகள்ல பின்னுக்கு இருந்தவங்களை வந்துட்டு முன்னாடி கொண்டு வந்து வச்சது யாரு, நாங்களா வச்சிருக்கிறோம், அப்ப நாங்க தான் நிதியை வாங்கிட்டு அவங்கள கொண்டு வந்து ஒன்னா நம்பர்ல நிறுத்தணுமா அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஆனா இது எதையுமே சட்டை பண்ணிக்க அப்படி அப்படி தட்டிட்டு போற மாதிரி இவர் போயிட்டே இருக்கிறாரு. அது காதுல விழுந்துதா இல்லையா, இல்ல அது காதுல விழாம பாத்துக்கிட்டாரா, இல்ல வந்து அதுக்கேத்த மாதிரி யோகாசனா பண்ணிக்கிட்டாரா, அமைதி அப்படின்னு சொல்லி யோகா பண்ணிட்டு வந்துட்டாரா என்னன்னு எதுவுமே இது வரைக்கும் தெரியல. அப்போ ஒரு ஆட்சி, ஒரு அதிகாரம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு ஆட்டி வச்சிருக்கு அப்படின்றதுக்கு பிரதமரே ஒரு மிகப்பெரிய உதாரணம். அவர் கடைசியா போய் ராமர்கிட்ட போய் சரணாகதின்னு விழுந்துட்டார். நம்ம பக்தி தத்துவத்திலேயே ரொம்ப முக்கியமானது வந்து சரணாகதி. அதனால எங்க போய் என்ன பண்றதுன்னு தெரியல, கடவுள்கிட்டயே முறையிட்டுடுவோம், ஏன்னா மனிதர்கள் கிட்ட முறையிட்டா ஒன்னும் நடக்கிற மாதிரி தெரியல, அதனால கோவிலுக்கே போயிடுவோம் அப்படின்னு கோவிலுக்கு போனார். கோவிலுக்கு போனாரே, பிராண பிரதிஷ்டை, அதாவது இந்த கும்பாபிஷேகம் நடந்தப்போ பிரதமர் அவர்களை எந்த அளவுக்கு உள்ள விட்டுருந்தாங்க, இன்னைக்கு போய் நின்னப்போ எந்த அளவுல நின்னு இருந்தாரு அப்படின்றத நமக்கு ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. அதை வேற நேரலையில வேற ஒளிபரப்புறாங்களாம். என்ன அங்கங்க என்ன பிரச்சனை அப்படின்றது இருக்கு. இவங்க பிரதமர் கோவிலுக்கு போறத ஒரு நேரலையில ஒளிபரப்பக்கூடிய ஒரு நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாடுதான். அப்போ அங்க போகும் பொழுது இதுக்கு முன்னாடி வந்து ராமர் சிலைக்கு பக்கத்திலேயே வந்து இவர் உட்கார்ந்து வழிபாடெல்லாம் பண்ணாரு. இன்னைக்கு அந்த அளவுக்கெல்லாம் விடலை இவரை, இன்னும் முன்னாடியே நிக்க வச்சு அப்ப ஆரத்தி எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்ப இந்த குற்றச்சாட்டை வைக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அப்போ வந்து அவர் கும்பாபிஷேகத்தின் பொழுது கடுமையான விரதம் இருந்தாரு, அதனால பக்கத்துல போய் வழிபாடு செய்யக்கூடிய தகுதி அவருக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ அந்த மாதிரி விரதம் இருக்கல.
ஓ,
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு தடவை வந்து பத்தாவது பாஸ் பண்ணிட்டோம்னா வருஷம் வருஷம் பத்தாவது பாஸ் பண்ணாதான் இவங்க ஒத்துப்பாங்க போல இருக்கு. அதான் ஒரு தடவை பண்ணிட்டார்ல, ஒரு தடவை அவருக்கு தகுதி வந்து இல்லையா, அதை வச்சு அவரை உள்ள விட வேண்டியது தானே
ஏதாவது கறி சாப்பிட்டுருப்பாரு மேம்.
இல்லையா? அந்த புனித மாசத்துல வேற அவர் சாப்பிடல, ஆனா ராகுல் காந்தி அவர்கள் தான் சாப்பிட்டாருன்னு வேற ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அதனால எனக்கு புரியவே இல்லை. அப்போ ஒரு தடவை நம்ம பிஏ பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் மறுபடியும் ஒரு மூணு வருஷம் படிச்சு மறுபடியும் ஒரு பிஏ பாஸ் பண்ணணும் போல இருக்கு. இந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து கேலி கூத்தா ஓடிட்டு இருக்கு. அதுல பிரதமரே பலிக்கடாவா இருக்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு கொடுமை.
அதுதான் மேம் இப்ப விமர்சிச்சுட்டு சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் மட்டும் வந்துச்சுன்னா ராமர் கோவில மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப அந்த அளவுக்கு பாதுகாத்து வச்ச மோடிக்கே இந்த நிலைமையாங்கிறதா இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு.
உம் ஆக்சுவலா இதுல இதுக்கு முன்னாடி பாபர் மசூதியை வந்து இடிச்சாங்க இல்லையா? அந்த இடிக்கும் பொழுது ரொம்ப முக்கியமா ஒருத்தர் இருந்தார் பாருங்க. அவருக்கு மனநலம் மனப்பிறழ்வு ஏற்பட்டுடுச்சு. அவர் பைத்திய நிலைக்கு போய் அதுக்கப்புறம் சரியாயி இன்னைக்கு திரும்பி வந்திருக்காருன்னு பாக்குறோம். இன்னைக்கு மோடி அவர்களுக்கும் அந்த நிலைமை தான் ஆயிருக்கு. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் இஸ்லாம் மார்க்கத்துல சேர்ந்ததாக சொல்லப்படுது. ஆஹ் அது சேர்ந்ததுக்கு அப்புறமா அவருக்கு வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் அமைதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காருன்னு. இப்போ மோடி அவர்களுக்கும் அந்த மாதிரிதான் நடக்குமா
ஐயோ.
தெரியல. ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் வந்து இருக்கு. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பரீட்சை வைக்கும்போது கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். அவங்க வந்துட்டு ஏதாவது சாய்ஸ்ல நிறைய விட்டுட்டு வந்துருவாங்க. இதெல்லாம் சாய்ஸ்ல வரும், விட்டுடலாம், இந்த லெசன் மட்டும் முக்கியமானது அப்படின்னு படிச்சுட்டு வருவாங்க. ஆனா தவறுதலாக அவங்க படிச்சது வந்திருக்காது. ஆனா என்ன செய்ய முடியும், தேர்வுல ஏதாவது எழுதி ஆகணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க என்ன படிச்சுட்டு வந்தாங்களோ அதை மட்டும் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அதை வந்து ஃபுல்லா எழுதியிருப்பாங்க. அப்போ நமக்கு திருத்துறவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் இல்லையா? பதில் எழுதியிருக்கான் ஆனா கேள்விக்கான பதில் இல்லையே அப்படின்னா கூட சரி போகட்டும்னு ஏதாவது ஒரு கிரேஸ் மார்க் மாதிரி போட்டு விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு பிரதமர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்து முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரம், அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமரை நான் தான் காப்பாத்த போறேன், அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரிவினைவாதம், வெறுப்பு அரசியல். அதனால இதை வச்சுதான் அவரால வந்து பிரச்சாரத்தை பண்ண முடியும், இவ இதை வச்சுதான் அவரால வந்து ஆட்சியை பண்ண முடியும். அதனால இவர் கடைசியா எதுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னா மறுபடியும் இந்து முஸ்லிம் வெறுப்பு அரசியல் அப்படின்னு சொல்லி வந்தப்பதான் ராமர் கோவிலை நான் தான் காப்பாத்தணும், காங்கிரஸ் மட்டும் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா ராமர் கோவிலையும் இழுத்து பூட்டிடுவாங்களாம். அது எப்படி இழுத்து பூட்டுவாங்கன்னு நமக்கு தெரியல. அதை இழுத்து பூட்டிடுவாங்க. ஏன்னா ராமர் கோவிலை வச்சு நிறைய வளர்ச்சிகள் நடந்திருக்கு அந்த பகுதியில, அதனால அதுவே போயிடுச்சுன்னா எப்படி?
பின்னாடி இருந்து அவ்வளவு முஸ்லிம்கள் வீட்டை இழந்துட்டு அழுதது நமக்கு தானே மேம் தெரியும். மீடியால எவ்வளவோ பார்த்திருந்தோம்.
ஆமா, அங்க இருக்கக்கூடிய அந்த ம மண்ணின் மைந்தர்கள்னு சொல்றவங்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்துட்டு எப்படி கடவுள் தங்குவார் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் புரியல. எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய ஒரே கருத்து அன்பு தான். அப்ப அன்பை எடுத்துட்டு மக்களை அங்க இருந்து அப்புறப்படுத்திட்டு அப்புறம் என்ன கடவுள், என்ன பக்தி, என்ன ஆன்மீகம், இதுக்கு எதுக்குமே நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஆனா இவருக்கு தெரிஞ்ச, இவர் படிச்சுட்டு வந்த ஒரே லெசன் என்னன்னா ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா இந்து இஸ்லாமிய வெறுப்பு, அதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, இந்துக்களுக்கான காவலர்கள், இந்துக்களுக்கான காவலர்கள்னு சொல்றீங்க இல்லையா? இந்துக்கள் வண்டி எடுத்துட்டு போய் பெட்ரோல் டேங்க்ல நின்னு இது பெட்ரோல் ஃபில் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மட்டும் பெட்ரோல் என்ன ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? அவங்களுக்கும் அதே ரேட்டு தானே. இஸ்லாமியர்கள் என்ன எடுக்கிறாங்களோ அதே ரேட்டு தான் இந்துக்களுக்கும் இருக்கு. அப்புறம் என்ன இந்துக்களுக்கு வந்து பாதுகாவலர்கள், நாங்கள் இந்துக்களை வந்து காப்பாத்த போறோம் அப்படின்றத இனிமேலாவது சாதி இந்துக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ இஸ்லாமியர்கள் மேல இவ்வளவு பெரிய வெறுப்பு கொடுக்குறீங்களே, அந்த இஸ்லாமியர்கள் எங்க பிறந்தாங்க?
எந்த நாட்டுல பிறக்குறாங்களோ அந்த நாட்டு குடியுரிமை தானே அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படின்னா அப்போ அவங்க வந்து இந்தியர்கள். அப்போ இந்தியர்களுக்கு வந்துட்டு அந்த உரிமை கிடையாதா? அந்த மண்ணுல இருக்கக்கூடிய ஆதரவு கிடையாதா? அவங்க இந்த மக்களோட பழகி இருக்கிறதுக்கான எந்த சாத்தியமும் கிடையாதா? இது எவ்வளவு மோசமான அரசியல் பாருங்க. அப்போ இந்த நாட்டிலேயே பிறந்திருப்பாங்களாம், இந்த நாட்டிலேயே வளர்ந்திருப்பாங்களாம், ஆனா அவங்கள வந்து ரெண்டாம் தர மக்களாக வேற அகதிகள் மாதிரி நடத்துறது அப்படின்றது மனிதாபிமானத்துக்கு எதிரானது. ஆனா இதைத்தான் வந்துட்டு தேர்தல் பிரச்சாரம் அப்படின்ற பேர்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது சரிப்பட்டு வராது.
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.